இல்லை, டெலோவில இருந்து என்ன இடைநிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இடைநிறுத்தப்பட வேண்டியவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதற்கான ஆவணங்கள் தயார்படுத்தல்கள் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கட்சியிலே எனக்கு நிறைய ஆதரவானவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும். இது வந்து அரசியல் சார்ந்த விடயம். இப்பொழுது நாங்கள் கதைச்சது மக்கள் சார்ந்த விடயம், சிவில் சமூகம் என்ற அடிப்படையிலே. இது கட்சி அரசியல் என்ற அப்பாற்பட்டது. ஆனால் எனக்கு இழைக்கப்பட்டது என்ன, அந்த பொறுப்புகளிலே இருந்து இழைக்கப்பட்டது ஒருதலை பட்சமானது, அது அநீதியானது, அது நீதியற்றது, நேர்மையற்றது, நியாயமற்றது, தர்மமற்றது, உண்மையற்றது, சத்தியமற்றது எனக்கு தெரிந்த அளவிலே. ஆனால் எத்தனையோ பல பெரும் புள்ளிகள் இதனால் எதிர்காலத்திலே இதன் எதிர்விளைவுகளை சந்திப்பார்கள். அதற்கான ஆயத்த பாடுகளை, வேலைப்பாடுகளை நான் தொடர்ந்து முன்னெடுக்கத்தான் இருக்கின்றேன். நன்றி.
யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தினுடைய பெயர் மாற்றம் தொடர்பாக.
நிச்சயமாக அருமையான கேள்வி. உண்மையிலே ஊடகவியலாளர் தம்பிக்கு இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேணும். என்னென்றால் அதாவது 2009 2010 காலத்திலே நாங்கள் யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினர்களாக இருந்த பொழுது இந்தியாவினுடைய நிதி உதவியிலே யாழ்ப்பாணத்துக்கு ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டித் தருவதாக இந்திய அரசாங்கம் எங்களுக்கு கூறியிருக்கின்றது. மாநகர சபை அதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த EPDP கட்சி அதை முன்மொழிவை கொண்டு வந்த பொழுது, அப்பொழுது நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இலங்கை தமிழரசு கட்சியிலே 8 மாநகர சபை உறுப்பினர்களும் நாங்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தோம். அதற்கான அடிக்கல் நாட்டு விழா, அதுக்கான திறப்பு விழா எல்லாத்திலுமே கலந்து கொண்டோம். ஆனால் அது யாழ்ப்பாண கலாச்சார மையம் அல்லது கலாச்சார நிலையம் என்றுதான் அதுக்கான பேர் சூட்டப்பட்டது. ஆனால் திருவள்ளுவர் அவர் உலகத்துக்கே தமிழை அறிமுகப்படுத்தினவர். அது குறளுக்களே அதுக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்கின்றது. அவருக்கு பல இடங்களிலே சிலைகள் இருக்கின்றது. திருவள்ளுவரை நாங்கள் மதிக்கின்றோம். ஆனால் கலாச்சார மையம் என்று ஒன்றை வழங்கி போட்டு அதற்கு திருவள்ளுவர் மையம் என பெயர் மாற்றுவது அது பொருத்தமான ஒரு செயற்பாடோ, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விரும்பத்தக்க தகுந்த ஒரு செயற்பாடோ கிடையாது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த கலாச்சார திணைக்களம், அதாவது இலங்கை கலாச்சார அமைச்சு, கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் அமைச்சாக இருக்கலாம், அல்லது அந்த துறைசார் அமைச்சனுடைய திணைக்களங்களாக இருக்கலாம். அத்தோடு இந்திய துணை தூதரம் கூட இது யாழ்ப்பாணத்துக்கான, யாழ்ப்பாண மக்களுக்கான ஒரு கலாச்சார மையம் அல்லது கலாச்சார நிலையம் என்றுதான் வழங்கப்பட்டதே வழியே திருவள்ளுவர் என்ற நிலையம் என்று மாற்றினால் அங்கே குறள்களைத்தான் வைக்கலாம். அங்கே 1330 குறளையும் கொண்டு தான் வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அங்கே திருவள்ளுவருடைய சிலை தான் வைக்க வேணும். அது அங்கே குறள்களைத்தான் அங்கே கல்வெட்டாக எல்லா இடத்திலும் முழு இடத்திலும் கல்வெட்டைத்தான் பதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமே வழியே கலாச்சார மயம், கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை மேற்படுத்துவதற்கும் அதை ஊக்குவிப்பதற்கும் அதை வளர்ப்பதற்கும் எங்களுடைய பண்பாடுகளை, எங்களுடைய தொன்மைகளை, எங்களுடைய பாரம்பரியங்களை நிலைநாட்டுவதற்கு, நிலைநிறுத்துவதற்கு அது ஒரு கலாச்சார மையமாக தேவைப்பட்டது. அதன் அடிப்படையிலே நாங்கள் அன்று ஒப்புதல் கொடுத்தோம். ஆனால் இன்று இப்படி பெயர் மாற்றுவதை நாங்கள் முற்றாக எதிர்க்கின்றோம். அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். யாழ்ப்பாண கலாச்சார மையம் அல்லது மன்றம் என்றுதான் அது பேர் தொடர்ந்து இருக்க வேண்டும். திருவள்ளுவர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் அதை கடுமையாக கண்டிக்கின்றோம், இருக்கின்றோம்.
இதில் ஒரு மாற்றங்கள் செய்யப்படாவிட்டால் சிவில் அமைப்புகள் அல்லது அரசியல் கட்சிகள் போராட்டங்கள்
இல்லை, நிச்சயமாக. ஏனென்றால் இது ஒரு தேவையில்லாத பேர். நாங்கள் திருவள்ளுவருக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு மதிப்பு இருக்கின்றது. அவருடைய குரல் உலகம் முழுக்க இருக்கின்றது. அவர் உலகத்துக்கே தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். அவராலே தான் தமிழ் இன்றைக்கு உலகம் முழுக்க மேலோங்கி இருக்கின்றது. அவருக்கு அங்கே கன்னியாகுமரியிலே கடலுக்குள்ளே 1500 அடியிலே சிலை கூட வச்சிருக்கின்றார்கள். அப்படியாக எல்லாம் மதிப்பு இருக்குது திருவள்ளுவருக்கு. நாங்கள் கூட சிலை வச்சிருக்கின்றோம் பல இடங்களிலே. அப்படியாக திருவள்ளுவருக்கு ஒரு தனித்துவமான இடங்களிலே அவருக்கு சிலை வைப்பது அல்லது அவருக்கு ஒரு மதிப்பு கொடுப்பது என்பது வேறு. ஆனால் ஏற்கனவே சூட்டப்பட்ட, ஏற்கனவே எங்களுடைய மாநகர சபையிலே நான் உறுப்பினராக இருந்த பொழுது யாழ்ப்பாண கலாச்சார மையம் என்ற அடிப்படையிலே தான் எங்களுக்கு இது நிதி வழங்கப்பட்டு நாங்கள் அதுக்கான அனுமதியையும் வழங்கியிருந்தோம். எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட அது சிறப்பாக கட்டப்பட்டது. அடிக்கல் இந்திய பிரதமர் தான் அதை திறந்து வைத்தார். இந்திய பிரதமர் தான் திறந்தும் வைத்தார். ஆனால் அதுக்கு பிறகு இதுக்கு ஒரு பிரதமர் திறந்ததற்கு மேலாக நாங்களும் அதுக்கு ஒத்திசைந்து அதிலே பங்கு கொண்டு அதை விரும்பி ஏற்றதற்கு பிற்பாடு ஆனால் இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வாரது என்பது அது ஒரு தேவையில்லாத ஒரு விடயம், அவசியமற்ற ஒரு சர்ச்சை. இதை வந்து உடனடியாக இந்திய துணை தூதுவராக இருக்கலாம் அல்லது இந்திய தூதராலே கொழும்பு இந்திய தூதுவராக இருக்கலாம், அந்த இந்திய துணை தூதரத்துக்குள்ள இருக்கின்ற கலாச்சார பிரிவாக இருக்கலாம். கலாச்சார பிரிவு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இலங்கை கலாச்சார அமைச்சோ திணைக்களமோ இந்த பெயர் மாற்றத்துக்கு உடன்படக்கூடாது. இதை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல அரசியலாளர்களும் காலப்போக்கிலே இது சம்பந்தமான எதிர்ப்புகளை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அதில் மொழி
தென்னிலங்கை பின்னூட்டலாகவும் இருக்கலாம் என்று பரவலான கருத்துக்கள்.
இல்லை, அது உண்மையிலே என்னென்று சொன்னால் கலாச்சார மயம் எங்களுக்கு ஒன்று தமிழருக்கென்று தனித்துவமான பாரம்பரியம் உண்டு, கலாச்சாரம் உண்டு, மொழி உண்டு, மதம் உண்டு, எங்களுடைய வாழ்வியல் பண்பியல்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கலைகள் இருக்கின்றது. கலைகள் எத்தனையோ கலைகள், கலாச்சாரங்கள் எல்லாமே இருக்கு. அதுக்காகத்தான் அந்த மையமாக அதை உருவாக்கி தந்தார்களே வழியே. அப்போ எங்களுடைய கலாச்சாரம், கலைகள், பண்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கும் அதுக்கு ஒரு இடம் இல்லாட்டி அந்த இது எங்களுக்கு இல்லாமலே போகும். நாங்கள் ரோட்டில் தான் நின்று அதை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகின்றது. வெறுமனே திருவள்ளுவர் என்று சிலையை வச்சு போட்டு திருவள்ளுவர் மன்றம் என்று சொன்னால் அது கலாச்சார மையமாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்ப இப்போ அங்கே என்ன நடக்க போகின்றது? அப்ப எங்களுடைய கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்களை நீங்கள் இல்லாமல் செய்து போட்டு எங்களுடைய தொன்மை, பாரம்பரியங்கள், இருப்புகள், அடையாளங்கள் எல்லாத்தையும் அழித்து போட்டு எங்களுடைய மொழி, சமயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இல்லாமல் செய்து போட்டு நீங்கள் திருவள்ளுவர் என்ற பெயரை தென்னிலங்கை அரசாங்கம் திட்டமிட்டு இதை திணித்து பேரை மாற்றி போட்டு எங்களை நடு ரோட்டிலே எங்களுடைய கலாச்சாரம் நடு வீதிக்கு வரட்டும் வரட்டும் என்றுதான் இந்த அரசாங்கம் விரும்புதான்றதுதான் எங்களுடைய கேள்வி.
அந்த நிகழ்வில் நீங்கள் அதன் தொடர்ச்சியாக அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் ஒருவர் சொல்லியிருந்தார், திரைநீக்கம் செய்யப்படும் போதுதான் தமிழுக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருந்தது என்றும் தான் பார்த்து மிக பெரும் அதிர்ச்சி அடைந்திருக்கான்னு கூறியிருக்கிறார்.
ஆம்,
இது
இதெல்லாம் வந்து ஒரு அமைச்சர் சொல்லுகின்ற, அவர் ஒரு தமிழ் அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா, அவர் ஒரு தமிழ் அமைச்சர், யாழ் மாவட்டத்திலே அமைப்பாளர் அந்த கட்சியினுடைய. இப்போ அவர் மலையமாக இருந்தாலும் தமிழன். ஆனால் மொழி இங்கே வந்து வடக்கு கிழக்கிலே அரச கர்ம மொழி வந்து எங்களுடைய மொழி வந்து தமிழ், அரச கர்ம மொழி தமிழ். அப்ப இங்கே தமிழுக்குத்தான் முன்னுரிமை மேலே போட்டு வீதிகள் என்றாலும் கூட வீதிகளுக்கு பெயர் பலகைகள் போட்டாலும் திணைக்களங்களுக்கு பெயர் பலகைகள் போட்டாலும் அரசு சார் துறை சார் எந்த ஒரு நிறுவனங்களுக்கு பெயர் போட்டாலும் தமிழை முன்னிலைப்படுத்தி இரண்டாவதாக சிங்களத்தை போடுவார்கள், மூன்றாவதை ஆங்கிலத்தை போடுவார்கள். இதுதான் வழமை. ஆனால் தமிழை கொண்டு வந்து மூன்றாவதாக போட்டிருந்தால் முதல் சிங்களத்தை வாசிக்க தெரியாதவர் இன்றைக்கு அது ஒரு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதுவும் ஒரு திட்டமிட்ட ஒரு திணிப்பு. அப்ப இது ஒரு வந்து பாருங்க, திருவள்ளுவர் மன்றம் என்றதை சிங்களத்தில் முதல் போட வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன? இங்க யார சிங்களம் வாசிக்க போறீங்க? மற்றது இது வந்து தமிழ் பிரதேசம் என்ன, வடகிழக்கு தமிழருடைய பூர்வீக தாயகம். அப்ப இந்த தாயகத்திலே வந்து இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட இவர்கள் நல்லாட்சி அல்லது இவர்கள் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா, கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லினோம். அப்ப இதா கிளீன் ஸ்ரீலங்கான்னு நாங்க கேட்கிறோம். இன்றைக்கு நீதிபதி ஐயாவை புறக்கணிச்சிட்டாங்க. ஒரு உண்மையிலே சேவை இந்த நாட்டுக்கு அந்த அவருடைய சேவை தேவை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு அதை விட இன்றைக்கு கலாச்சார மன்றத்தை போய் திருவள்ளுவர் மன்றம் ரெண்டு பேரை மாற்றி அதில் சிங்களத்தில் மேலே போட்டேன்டா இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்றதா.
இளஞ்செழியன், நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களை போல பலதரப்பட்ட பிரச்சனைகள் இங்கே இருக்குது. யாழ் மாவட்டத்திலிருந்து 3 நாடாளுமன்றங்கள் அதே கட்சியில் இருக்கிறார்கள். ஆனால் தென்னிலங்கையைச் சேர்ந்த தென்னிலங்கை தேசிய பட்டியலாக வந்தவர் தான் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் முடக்க போன்ற ஒரு செயற்பாடாக தான் இதை பார்க்க இருக்கிறது செயற்பாடுகள். அதே நேரம்
இது யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, வன்னியிலும்.
சிவில் அமைப்புகள் என்ற ரீதியில் நீங்கள் 2 பேரும் முன்னிருந்து வந்து பாராட்டக்கூடிய விஷயம் இந்த விஷயங்கள் கதைக்கிறது. பல அரசியல் கட்சிகள் சமூகம் இந்த வாயும் திறக்காமல் இருக்கிறார்.
இல்லை உண்மையிலே அது வந்து அவர்கள் 159 ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய அமைச்சர் கூட இல்லை. ஒரு இஸ்லாமிய அமைச்சரையாவது அவர்களுக்கும் இஸ்லாமியர் பலர் இருக்கிறார்கள். 159 பேருக்குள்ள தகுதியுடைய இஸ்லாமிய பலர் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு அமைச்சு கூட வழங்க இல்லை. அது இஸ்லாமிய மக்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின மட்டுமண்டில்லை, ஏன் தமிழராகிய இஸ்லாமிய மக்களோடு சேர்ந்து தமிழ் பேசுகின்ற மக்கள் என்ற ரீதியிலே எங்களுக்கும் அது கவலையாக இருக்கின்றது.
ஒரு பாரபட்சமாக
ஒரு பாரபட்சமாக அவர்களுக்கு அது அநீதி இழைக்கப்பட்டதாகத்தான் எங்களுக்கு தென்படுது. அதே போல முன்பின் அனுபவம் இல்லாதவரை ஒரு தேசிய பட்டியலிலே வந்தவரை அவர்கள் நீண்டகால கட்சி செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையிலே அவர் 94ஆம் ஆண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆரம்பகால JVP உறுப்பினர் என்ற ரீதியிலே அவரை நியமிச்சிருக்கிறது. அது அவர்களுடைய கட்சி உள் விவகாரம் என்றாலும் நீங்கள் சொன்னது போல யாழ்ப்பாணத்திலும் இன்னும் வடக்கு கிழக்கிலும் அதிகமாக தமிழ் மக்கள் வாக்களித்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற பொழுது ஒரு தமிழரையாவது ஒரு அமைச்சராக வேறு ஒரு இந்த அமைச்சு தான் ஏதாவது ஒரு துறைசார் அமைச்சர்களை வடகிழக்கு சார்ந்த ஒரு ஆளையாவது நியமிச்சிருக்கலாம் என்ற உங்களுடைய கேள்வி நியாயமானது. மக்களுடைய ஆதங்கமும் அதுதான்.
இன்னொன்று என்னென்னா, நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கைது நடவடிக்கைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
6 பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, அவர் வந்து உண்மையிலே என்னென்று சொன்னால் ஒரு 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 மருத்துவர், அதை விட சுயேட்சை குழுவாக தேர்தலிலே முதலாவதாக வெற்றி பெற்றிருக்கின்றார்.
அர்ஜுனா ராமநாதன்.
அதைவிட ஒரு அரச உத்தியோகத்தராக இருக்கக்கூடியவர் மக்கள் பிரதிநிதியாக இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு சக அவர் போலீசார் வந்த அவர் ஒரு சாதாரண தரத்தில் உள்ளவராக இருக்கலாம், அவர் ஒரு ஒபிசர் இல்லாத ஒரு சாதாரண பிசியா கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் தன்னுடைய கடமையை செய்கின்ற பொழுது அது ஜனாதிபதியாகவும் இருக்கலாம், எந்த மினிஸ்டராக இருக்கலாம், எம்பியாகவும் இருக்கலாம். சட்டம் என்றால் எல்லாருக்கும் ஒன்றுதான், நீதி என்றால் எல்லாருக்கும் ஒன்றுதான். அதே நேரத்தில் அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்கின்ற பொழுது இப்படி அதை எதிர்த்து தகாத வார்த்தையிலே, நான் சிங்களத்திலே அதை கேட்டேன், அது உண்மையிலே அது அருவருப்பாக இருக்கின்றது. சிங்களத்திலே நான் அந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது எனக்கே ஒரு வெட்கக்கேடாக வந்துட்டு, அது சரி பிழைக்கப்பால் அவர் வேறு இனமாக இருக்கலாம், ஆனால் வேறு மொழியாக இருக்கலாம், ஆனால் அவரும் ஒரு அரச உத்தியோகத்தர், அதைவிட சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற ஒரு போலீசார். அந்த போலீசாருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை, மரியாதையை, அவருடைய கடமைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது இந்த நாட்டினுடைய அனைத்து பிரஜைகளுக்கும் அது சமமானதுண்டு. இங்கே ஜனாதிபதி என்றோ, பிரதமர் என்றோ, மந்திரி என்றோ, எம்பி என்றோ, முன்னாள் எம்பி என்றோ பாகுபாடு பாரபட்சங்கள் ஏற்றத்தாழ்வுகள் பார்த்திருக்க கூடாது. மற்றது அப்படியாக நடந்து கொண்ட அந்த காணொலியை நான் பார்க்கின்ற பொழுது அது வீணாக வம்பு கிழுத்து இப்பொழுது அன்றாபுர நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரம் சென்றிருக்கு. இது வந்து எங்கள் தமிழ் மக்களுக்கும் ஒரு வகையில் இது ஒரு பாதிப்பு. ஏனென்றால் இப்படியா தமிழர்கள் இருப்பார்கள், இப்படியா தமிழர்களுடைய பண்பாடு இருக்கும், தமிழர்களுடைய நாகரிகம் இப்படியாக இருக்கும், தமிழருடைய ஒழுக்க பழக்கங்கள் அல்லது அவருடைய குணாம்சங்கள் இப்படியாக இருக்கும் என்று வெளியார் பார்க்குகின்ற ஒரு சூழ்நிலை கூட அப்படி வந்துடுது. அதை வந்து அவர் ஒருத்தர் சாதாரண ஒருத்தன் செய்துட்டு போகிறது வேற விடயம். ஆனால் ஒரு பல்லாயிரக்கணக்கான வாக்கு எடுத்து, அதுவும் யாழ்ப்பாண, அதாவது தமிழ் மக்களுடைய அடிநாதம், கலாச்சாரத்தினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இந்த யாழ் மண்ணிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படியாக நடந்திருப்பது அது மற்றவர்களையும் அது பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அவர் நல்ல வேலையும் செய்கிறார், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவருடைய பாராளுமன்ற பேச்சுகளை நான் கேள்விப்பட்டிருக்கின்றோம், அவருடைய செயல்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்படியான சில சில சர்ச்சைகள் இடைக்கிடையே அவரை தவறான பாதைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு போகுது. மக்கள் மத்தியிலே அது வந்து சங்கடங்களை உண்டு பண்ணுது. ஆனால் அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம்.
அதே மாதிரி அந்த